Welcome back. இது கலைஞர் தொலைக்காட்சி வழங்கும் அழகு குட்டி செல்லம். வாங்க, குழந்தைகள் அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு அவங்க ஏதாவது ஒரு அப்படி துணியை அப்படி எடுத்தாங்க அப்படின்னா அதில் ஒரு சாப்பிட்ற பொருள் இருக்கும். அந்த பொருளை பற்றி அந்த குழந்தைகளுக்கு என்ன எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அழகு குட்டி செல்லங்களா, எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? Ready, start the music. இப்போ வந்து நம்ம சனா ஷேக் வந்து ஒரு பழத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன பழம் அப்படின்னு நம்ம இப்போ பாப்பாட்ட கேட்போம். இது எங்கேயா பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
சார் தனு சார், நீங்கள் சொல்லுங்கள் சார்.
கொய்யா பழம்.
ஆ, என்ன பழமோ ஆனால் அது கொய்யா பழம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
கொய்யா பழம்.
சரி பாப்போம், இது என்ன பழங்கிறத கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு, சரியா? ஆ, தீனா பொண்ணு, நீங்கள் சொல்லுங்கள்.
இது கொய்யா பழம் தான், வேற எதுவும் இல்லை.
இது வெறும் கொய்யா பழம் தான், வேறு எதுவும் இல்லை, நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏய் சவனே, என்னடா இது? என்ன பழம் இது?
கொய்யா பழம்.
கொய்யா பழம். இது என்ன பழம் தெரியுமா? கொய்யா பழம். வேற யாருக்கு தெரியுமா? ஜனனி அக்கா உங்களுக்கு தெரியுமா இது? இது என்ன பழம்?
கொய்யா பழம்.
கொய்யா பழம் தாமியா, வேற பழமா சொல்ல போறோம்.
கொய்யா பழம்.
ஆமா தம்பி வேட்டி ஏண்டி, என்ன இது? எங்கேயோ பார்த்துருக்கோம், ஆனால் என்ன பழம்னு தெரில, அப்படிதானே? நீ சொரியும் போதே எனக்கு தெரியும். இது சாப்பிட்றியா? ஒரு பீஸ் சாப்பிட்றியா? ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடு. பாரு, இல்லையா, இங்கிலீஷ் ஸ்டைலில் தான் சாப்பிட்றது. தெரியாதனமெல்லாம் எடுத்துட்டு வந்து என்னம்மா செய்யுது?
புளிப்பா இருக்கு.
ஒரே புளிப்பா இருக்கியா? கொய்யாப்பழம் தான் இனிச்சலையா கிடக்கும். இது வந்து பெரிய இழந்த பழம். அடுத்தது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஜனனி அக்கா. இங்க ஒரு தட்டு இருக்கு, இங்க ஒரு இது இருக்கு, எல்லாம் இருக்கு. உனக்கு எது வேணும்? என்ன வாசம் தெரியுதா?
இல்ல.
தெரியலையா? நீ கைருப்பி பாரு, இது எங்கேயா பார்த்துருக்கியான்னு.
இங்க.
இங்கதாயா பார்க்குறேன் முதல்ல. இதுக்கு முன்னாடி பார்த்தா சொல்ல மாட்டோமா? என்னம்மா உங்கள் அண்ணன் பேர் என்ன?
சாய் சரண்.
சாய் சரண். அவனையும் கூப்பிடுங்க.
சாய் சரண் வானா.
வாடா.
அது என்னது?
என்னம்மா தமிழில் சொல்கிறா, இதுக்கு பேர் என்ன?
டேட்ஸ். தமிழ்ல தான் சொல்ற டேட்ஸ்.
தமிழில் தானே சொல்கிறோம் டேட்ஸ். இப்போ மாற்றியாச்சியா, உனக்கு தெரியாது. ஜனவரி மாதத்துலேருந்து எல்லாத்தையும் மாற்றிட்டோம். சரி, இந்த டேட் எங்கே, டேட்ஸ் எங்கம்மா கிடைக்கும்?
வெள்ளை.
எங்கம்மா?
வெள்ளை.
இந்த செட்டுக்குள்ள கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுயா, வெளியில தான். டேட்ஸ் மரம் பார்த்துருக்கடா?
நான் சொல்றேன்.
நீ சொல்றியாம்மா?
ம்.
ஆ சொல்லுமா.
பாட்டுன.
பார்த்துருக்கியா?
ம்.
எங்கே பார்த்த?
வெள்ளை.
எல்லாமே வெளியில தான்.
ஆமா.
வர்ற வழியில் நாங்கள் வெளியே பார்த்துட்டு தரையா உள்ளே வந்திருக்கோம். இல்லைன்னா நம்ம சொல்லுவோமா?
சரியா?
எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு. சரியா?
என்ன சும்மா காமிக்குத.
சும்மா காமிக்கிறியா? யோ, பக்கத்தில் வந்தால் 10 நிமிஷம் கூட தர மாட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரவுண்ட் அப்படியே பாருங்கள். உங்களுக்கு எந்த கிண்ணம் பிடிச்சிருக்கு அப்படியே வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க. சபாஸ். ம், சூப்பர். இது என்னமா கையில் எடுத்து பாருங்க. இது என்ன பழம்? நீ சாப்பிட்டு பாருமா, என்ன டேஸ்ட்டுன்னு பாரு. நல்லா கடி, டபக்குன்னு கடி. என்ன மூஞ்சி வேற மாதிரி போகுது? என்னையா இது?
சாத்துக்குடி.
என்ன குடி?
சாத்துக்குடி
ஆரஞ்சுக்கும் சாத்துக்குடிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா உனக்கு?
தெரியும்.
என்ன சொல்லு பாப்போம்.
ஆரஞ்சு வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கும், சாத்துக்குடி வந்து கிரீன் கலர்ல இருக்கும்.
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா. நல்ல வேளை ஆரஞ்சு ஆரஞ்சு கலரில் இருக்கும், சாத்துக்குடி சாத்துக்குடி கலரில் இருக்கும்னு சொல்லிடுவாளோன்னு நான் பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆமாம், ரொம்ப அருமையாக சொல்லிட்டாப்புல. புளிப்பா இருக்கா இனிப்பா இருக்காமா?
பாருங்க.
புளிப்பா இருக்கா? ஒரு கடி கடிச்சிட்டு உன்னுடைய பிராண்டு சிரிப்பு ஒன்று சிரிச்சிடுறியா? இப்போ சிரி. ஓகே, சூப்பர், கை தட்டிடலாம். அருமை தம்பி, சிந்தனை சிற்பி வாடா. இப்போ அப்படியே சுற்றி வர சொன்னா அங்கே வந்துட்டு எதை எடுக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லுவான் பாருங்களேன். அப்படி நல்லா பார்த்துக்கிட்டே வா, பார்த்துக்கிட்டே வா, பார்த்துக்கிட்டே போ, பார்த்துக்கிட்டே போ, பார்த்துக்கிட்டே போ. நல்லா யோசனை பண்ணு. அப்படியே கீழே குனிஞ்சு பார்க்கான், துணிக்கு கீழெல்லாம் தெரியுதான்னு. என்னடா அப்பாடா தூக்கிட்டாயா நம்ம ஆளு. ஆ தம்பி, இந்த பழத்தை கையில் எடுங்க. இது என்ன பழம்? சொரிஞ்சு வேணா பார்த்துக்கடா தம்பி. தம்பி தங்கப்பாண்டி, நல்லா கடி, பெருசாக கடி. அப்பா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு, சாப்பிட்றா. ஏ படுத்து தூங்கிறாடா, அங்கே வாடா. ஆமாம், இது என்ன பழம்? சாப்பிட்டியா? இது என்ன பழம்? என்ன? ஆ சொரிஞ்சிட்டு தான் ஏன் சொல்லுவோம்ல. இப்போ சொல்கிறேன். சாப்பிட்டும் பார்த்தோம், மோந்தும் பார்த்தோம், லேசாக நக்கியும் பார்த்தோம். ஆனால் என்னன்னு தெரியலையே.
கிவிமா புக்கில் பார்க்கல.
என்ன பழம் இது?
கிவி.
கிவி. ஓகே, இன்னொரு பீஸ் வேணுமா?
போடும்.
போதும்டா, உங்கள் சங்காத்தமே எனக்கு வேணாம்டா. ஒரு பீஸ் சாப்பிட்டேக்குன்னு விட தெரியல, வாயை திறக்க முடியல. ம், ஓகே டன். நீங்கள் எப்படியோ ஒரு ரவுண்டு பாருங்கள். போகிற வழியில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா கூட கபால்னு துணி எடுத்துருங்க.
என்னடா பிள்ளையார் கோயிலை சுற்றுற மாதிரி சுற்றிட்டு இருக்க? அதெல்லாம் முடியாதே, நாங்கள் வருஷத்தான் வருவோம்.
ஆ
சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆனால் கிரேஸாக தான் இருக்கு.
ஆனால் இதுக்கு பேர் கிரேப்ஸாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரியா? எங்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்ற முடியாது. ஒரு பழம் எடுத்து நேரே உங்கள் செசிமாக்காவுக்கு வந்து ஊட்டுறேன். ஊட்டிட்டு இது என்ன பழம்னு கேட்டு வா போ.
ஆ
ப்ளூபெர்ரி.
ப்ளூ பெரியா?
ஆமாம்.
ஏன் இந்த வெறி?
ஏன்னா ப்ளூவாக இருக்குல்ல.
<laughs> Okay done, right okay. என்னடா தம்பி எங்கேயோ பார்த்துருக்கனே இதை. அதெல்லாம் கிடையாது, அவன் 7 கரெக்டாக சொல்லுவான். சொல்கிற தம்பி, என்னடா அது?
நெல்லிக்காய்
எப்படி சொல்கிற?
புளிப்பா இருக்கு.
நெல்லிக்காய் புளிப்பாக இருக்குமா? ஆஹா, என்ன ஒரு சுவை! என்ன 7 வந்து ரொம்ப அழகாக டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னே சொல்லிட்டார், இது ஒரு நெல்லிக்காய் அப்படின்னு. ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அதை எடு. மாட்டினான் பாரு. <laughs> தம்பி, இந்த பழத்தை எங்கேயாவது பார்த்துருக்கியா?
இல்லையா?
பார்த்ததே கிடையாதா? அந்த பழத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களாம்மா? வெளியில் பார்த்துருக்கீங்களா? இந்த பழத்துக்கு என்ன பேர் அப்படின்றத உங்கள் அம்மாட்ட கேட்போமா?
அம்மா, இது என்னம்மா பழம்?
Dragon fruit.
Dragon என்னம்மா?
அது ஒரு அனிமல், பட் இதுக்கு இதோட பேர் டிராகன் ஃப்ரூட் அப்படின்ட்டு.
அது ஒரு அனிமல், தயவுசெய்து அதை பற்றி என்கிட்ட கேட்காதீங்க. இதுக்கு பேர் டிராகன் ஃப்ரூட், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். அப்படிதானே?
ஆமாம்.
ஆமாம். டிராகன் அப்படின்னா வேற யாருக்கா தெரியுமா அந்த கூட்டத்தில்?
டிராகன்னா ஒரு பறவை. இருந்தாலும் அது ரொம்ப பெருசாக இருக்கும்.
டிராகன்னா ஒரு பறவையா?
இருந்தாலும் அது ஃபயர் விடும்.
எஸ், டிராகன் அப்படின்றது ஒரு பறவை. யாராவது வந்து வீட்டில் அடுப்பு கொளுத்துறதுக்கு தீ வேணும்னா அதை கேட்டால் பூன்னு துப்பிட்டு போயிடும்.